எல்லாருக்கும் வணக்கம். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். சிம்மமில் பிறந்திருக்கவங்க ஜூன் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம் தாங்க. யாருக்கு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ரெண்டுமே சிம்மமாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சப்போஸ் நீங்கள் சிம்மமில் பிறந்திருக்கீங்க, ஜாதகமும் பலவீனமாக இருக்குது, நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு ஃபேவராக இல்லை அப்படின்னா கொஞ்சம் இந்த ஜூன் மாதம் அப்படின்றது கஷ்ட நஷ்டங்களை சில விஷயங்களில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். சரி, எந்தெந்த விஷயங்களில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு அந்த பிரச்சனைகளெல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேருக்கு சொத்து பிரச்சனைகள் அப்படின்றது குறையறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது உங்களோட ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசாபூர்த்தியையும் பொறுத்து அமையும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அது வெளியூர் போகிறதா இருக்கட்டும், வெளி மாநிலங்கள் போகிறதா இருக்கட்டும், வெளிநாடுகள் போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். அதே மாதிரி தான் வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் உதவிகள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கெல்லாம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க.
வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த வேலை தொழில் விஷயங்களில் ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாங்க இந்த ஜூன் மாதம்ன்றதை. நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம்லையும் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய கவர்மெண்ட் வேலைன்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் எம்என்சிலலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க, உங்களுக்கும் சேம் தான். அதாவது நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலைன்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சப்போஸ் உங்களோட ஜாதகம் பலவீனமாக இருக்குது, நடக்கக்கூடிய தசாபுத்தியமும் உங்களுக்கு ஃபேவராக இல்லை, நீங்கள் சிம்மமில் பிறந்திருக்கீங்க, வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஆசைப்படுற வேலைன்றது உங்களுக்கு கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்காவது ஒரு சின்ன வேலைன்றதாவது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் நம்பிக்கையோடையும் தன்னம்பிக்கையோடையும் ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு, ஜாதகம் பலவீனமானவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கான வழிகளை பாருங்கள். தேவையில்லாத பேச்சுக்களெல்லாம் வேண்டாம். ஏன்னா சில பேருக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பிடிக்காம வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நீங்களே எதிர்பார்க்காத விதமாக வேலை போகிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குது தான். அதனால் அவசரப்பட்டு வேலையை விட்டுறாதீங்க. இன்னொரு வேலையை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாதம் தாங்க. எதுலேயும் அவசரப்பட வேண்டாம். மெயினாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது தொழில் விஷயமாக புதிய முயற்சிகள் ஏதாவது எடுக்கிற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. பண விஷயங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சில பேருக்கு செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இந்த மாதிரியான சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்க, தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கெல்லாம் சில பேருக்கு கடன் பிரச்சனைகள், எதிர்பாராத விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் பண விஷயங்களில் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. ஏன்னா முன்னே இருந்தது அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. சின்ன கொஞ்சம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி வீட்டில் இருக்கவங்களோட இருக்க தான் செய்யும். அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா, இந்த கணவன் மனைவி உறவுலாம் பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொண்டு போக தான் செய்யும். நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவர் மனைவியை புரிஞ்சு நடந்துக்கோங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ பழகிக்கோங்க. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். இந்த தேவையில்லாத பேச்சுக்கள், முன்கோபம் அதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா அது மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மனசு வந்து பார்த்திங்கன்னா தெளிவான ஒரு முடிவு எடுக்க விடாது. ஏன்னா என்னதான் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்றது உங்களுக்கு நல்ல பலன்களை தந்துக்கிட்டு இருந்தாலும் மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பம் அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா மனசில் தேவையில்லாத கவலைகளை கொண்டு வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கனாலே உடல் நலமாக இருக்கட்டும், செலவுகளாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை பாதிக்காது. ஏன்னா சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அப்படின்றது சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நிறையவே இறை நம்பிக்கைன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஆள் தான் இந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்க. உங்களோட கவலைகளை கடவுள்கிட்ட கொடுத்துருங்க. கவலைகளை மனசில் கொண்டு போகாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை வழிபாடுகள் பண்ணுறது தொடர்ந்து நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க.
சரிங்க, இப்போ சுப நிகழ்ச்சிகள் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு எதுவும் நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டு அதுக்கப்புறமா சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேருக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குதான். கொஞ்சம் தடங்களாகி அதுக்கப்புறமா திருமணம் அப்படின்றது நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஜாதகமும் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் அதே மாதிரி மேரேஜுக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அந்த ஒரு விஷயத்தையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது எந்த ஒரு விஷயமும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக லவ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். லவ் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அது ப்ரமோஷனாக இருக்கட்டும், இல்லை பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங்கு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்குது தாங்க. மொத்தத்தில் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த ஜூன் மாதம் அப்படின்றது நீங்கள் உங்களோட செலவுகள், அப்புறம் முன்கோபம், உடல்நலம், இந்த மூணு விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மனத்தடுமாற்றம், மனக்கவலைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.